வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு நாம் இரண்டாம் வகுப்பு முதல் பருவத்தில் என் கற்பனையில் என்ற பாடத்தை படிக்கலாம். நேயன் நிலா இருவரும் உங்களைப் போலவே இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள். ஒரு நாள் நேயன் நிலாவும் அமர்ந்து படம் வரைய ஆரம்பித்தார்கள். நேயன், நம்ம படம் வரையலாமா அப்படின்னு நிலா நேயனை பார்த்து கேட்குறா. ஓ, வரையலாமே நிலா. சரி சொல்லு, என்ன வரையலாம் அப்படின்னு நிலா நேயன்கிட்ட கேட்குறா. எது எளிதாக வரைய முடியும்? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு வரையலாமா அப்படின்னு நேயன் கேட்குறான். ஆமாம் ஆமாம், எனக்கும் வீடு வரைய தெரியும், வரையலாம் வா அப்படின்னு நிலா சொல்கிறா. நிலா நிலா, உனக்கு பிடிச்ச போல நீ வரை, எனக்கு பிடித்தது போல நான் வரைகிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் வீடு வரைய ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நிலா வீடு வரைகிறா. சரி, வீடு மட்டும் வரைஞ்சா போதுமா? வீட்டை சுற்றி என்னெல்லாம் இருக்கணும்னு அவங்களுக்கு ஒரு கற்பனை, அதை கற்பனையாக வரைகிறாங்க. நிலா சொல்கிறா, ஏ நேயன், என் வீட்டிலிருந்து பார்த்தா மலை தெரியும், அப்போனா நான் என்ன வரையணும்? என் வீட்டு பக்கத்தில் மலை வரையணும் அப்படின்னு அழகாக மலை வரைகிறா. நீ மலை வரைகிற, சரி, நான் வந்து என் வீட்டிலிருந்து பக்கத்தில் ஆறு ஓடுற மாதிரி ஆறு வரைகிறேன், என் வீட்டிற்கு பக்கத்தில் ஆறு இருக்குமே அப்படின்னு நேயன் ஆறு வரைகிறான். அதோட நிலா, என் வீட்டோட இரு பக்கமும் மரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கு முன்னாடி இரு பக்கமும் மரங்கள் வரைகிறா. நேயன் என்ன தெரியுமா வரைகிறான்? உங்கள் வீட்டில் மரம் இருக்குமா? அப்போனா என் வீட்டுக்கு முன்னாடி அழகான பூச்செடிகள் இருக்கும் அப்படின்னு வீட்டோட முன்பக்கம் பூச்செடிகள் வரைகிறான். எனக்கு நீல வண்ணம் தான் மிகவும் பிடிக்கும், அதனால் என் வீட்டுக்கு எனக்கு பிடிச்ச நான் நீல வண்ணம் அடிப்பேன் அப்படின்னு நீல வண்ணம் அடிக்கிறா அவளோட வீட்டுக்கு. நேயன் அவனோட வீட்டுக்கு மஞ்சள் வண்ணம் அடிக்கிறான். அடுத்து நிலா வீட்டில் அவளுக்கு பிடிச்ச பூனைக்குட்டியை வரைகிறா. நேயன் அவன் வீட்டு தோட்டத்தில் வாத்துக்கள் வரைகிறான். அது மட்டும் இல்லை, நேயா நான் என் வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வீட்டு மரத்தில் ஊஞ்சல் வரைகிறா. நேயன் என்ன தெரியுமா வரைஞ்சான்? நீ ஊஞ்சல் வரைவியா, நான் என் வீட்டு படிக்கட்டில் சறுக்கு பலகை இருக்கும், நான் சறுக்கு மரம் ஏறி சறுக்கி விளையாடுவேன் அப்படின்னு அவன் படிக்கட்டில் சறுக்கு பலகை வரைகிறான். அடுத்து நேயா, நான் வீடு வரைஞ்சி முடிச்சிட்டேன் அப்படின்னு நிலா சொல்கிறா. நானும் தான் வீடு வரைஞ்சி முடிச்சிட்டேன் நிலா, இங்கே பாரு என்னோட வீடு, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நேயன் கேட்குறான். நீ வரைஞ்ச வீடு எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு நேயா, உன் வீடும் அழகாக இருக்கு நிலா அப்படின்னு இருவரும் அவங்க வரைஞ்ச வீட்டை காண்பித்துக் கொள்கிறார்கள். நாம் இப்போது நேயன் வீட்டையும் நிலா வீட்டையும் வரையலாமா?
இது நிலா வீடு. நிலா என்ன வரைஞ்சா? முதல்ல வீடு வரைஞ்சா, அப்புறம் அவள் வீட்டு பக்கத்தில் மலை வரைஞ்சா, அதுக்கப்புறம் என்ன வரைஞ்சா? வீட்டோட இரு பக்கமும் மரங்கள் வரைஞ்சா இல்லையா? அப்புறம் அவள் வீட்டுக்கு அவளுக்கு பிடிச்ச நீல வண்ணம் அடித்தா. என்ன வண்ணம் அடித்தா வீட்டுக்கு? நீல வண்ணம் அடித்தா. அடுத்து என்ன வரைஞ்சா? அவள் வீட்டில் பூனைக்குட்டி, அவளுக்கு பிடிச்ச பூனைக்குட்டி வரைஞ்சா. அப்புறம் அவள் வீட்டு மரத்தில் ஊஞ்சல் கட்டி விளையாடுவா. இது நிலா வீடு. நிலா வீட்டிலேருந்து பார்த்தா என்ன தெரியும்? மலை தெரியும். நிலா வீட்டோட இரு பக்கமும் என்ன இருக்கும்? மரங்கள் இருக்கும். நிலா வீட்டில் அவ என்ன வளர்க்குறா? பூனைக்குட்டி வளர்க்குறா. நிலா வீட்டு மரத்தில் என்ன ஆடலாம்? ஊஞ்சல் கட்டி ஆடலாம். நிலா அவள் வீட்டுக்கு என்ன வண்ணம் அடித்தாள்? அவளுக்கு பிடிச்ச நீல வண்ணம் அடித்தா இல்லையா? இப்போது நம்ம நேயன் வீட்டை இப்போ வரையலாமா? நேயன் வீடு. நேயன் வீடு வரைஞ்சான். அவன் வீட்டு பக்கத்தில் என்ன ஓடும்? ஆறு. அவன் வீட்டு பக்கத்தில் என்ன ஓடும்? ஆறு ஓடும். அதுக்கப்புறம் அவன் வீட்டோட இரு பக்கமும் என்ன இருக்கும்? பூச்செடி. அவன் வீட்டோட இரு பக்கமும் என்ன இருக்கும்? பூச்செடிகள். அப்புறம் அவன் வீட்டுக்கு என்ன வண்ணம் அடித்தான்? மஞ்சள் வண்ணம். நேயனுக்கு பிடித்த வண்ணம் மஞ்சள் வண்ணம். அடுத்து அவன் வீட்டு தோட்டத்தில் என்ன விளையாடும்? என்ன இருக்கும்னு சொன்னான்? வாத்துக்கள். என்ன இருக்கும்? வாத்துக்கள்.
அவன் வீட்டில் என்ன விளையாடுவான்? அவன் வீட்டு படிக்கட்டில் சறுக்கு பலகை. என்ன விளையாடுவான்? சறுக்கு பலகை. எங்கே சொல்லுங்க? நேயன் வீட்டில் பக்கத்தில் என்ன ஓடும்? ஆறு ஓடும். நேயன் வீட்டு இருபுறமும் முன்பக்கம் இருபுறமும் என்ன இருக்கும்? இரு பக்கமும் பூச்செடிகள் இருக்கும், அழகான பூச்செடிகள் இருக்கும். நேயன் வீட்டு தோட்டத்தில் என்ன இருக்கும்? வாத்துக்கள் இருக்கும். அடுத்து நேயன் வீட்டு அவனுக்கு பிடிச்ச என்ன வண்ணம் அடித்தான்? மஞ்சள் வண்ணம் அடித்தான். நேயன் என்ன விளையாடுவான்? அவன் வீட்டு படுக்கட்டில் சறுக்கு பலகை விளையாடுவான். இது ரெண்டுத்தில் யார் வீடுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நீல வண்ணம் நிலா வீட்டிலேருந்து இது மலை தெரியுது, இரு பக்கம் மரங்கள் இருக்குது, மரத்தில் ஊஞ்சல் இருக்குது, பூனைக்குட்டி இருக்குது. இது யார் வீடு? இது நிலா வீடு. இங்கே பாருங்க, மஞ்சள் வண்ணம், பக்கத்தில் ஆறு ஓடுது, வாத்துக்கள் இருக்குது, பூச்செடிகள் இருக்குது, சறுக்கு பலகை இருக்குது. இது யார் வீடு? இது நேயன் வீடு. நீங்களும் உங்கள் புத்தகத்தில் எழுதி கொள்ளுங்கள். நீங்களும் உங்கள் பிடிச்சதை புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட இடத்துல உங்களுக்கு பிடிச்ச வீட்டை நீங்களும் வரைந்து வண்ணம் தீட்டுங்கள். நன்றி குழந்தைகளா, நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.